Bigg Boss Jovika அவங்களுக்குள்ள இவ்வளவு திறமையான ஆச்சரியப்படுற மாதிரி தான் இப்ப அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்ததுல இருந்து நிறைய விஷயங்கள் எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்கிறாங்க. இப்ப அவங்க வெளியே வந்ததுமே அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த வகையில அவங்க சூப்பரா டான்ஸ் ஆடின ஒரு வீடியோவையும் பதிவிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்க ஃப்ரெண்டுக்கு வாழ்த்தெல்லாம் சொல்லி ஒரு வீடியோவை பதிவிட்டு இருந்தாங்க. அப்பதாங்க தெரிஞ்சது ஜோவிகா சூப்பரா டான்ஸும் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயும் அவங்க நிறையவே வந்து எல்லாரையுமே ஆச்சரியப்பட வச்சாங்க. டாஸ்கெல்லாம் ரொம்பவே அருமையா பண்ணியிருந்தாங்க. நிறைய டாஸ்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணுனாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் நல்லா விளையாடுனாங்க. அதுக்கப்புறம் கடைசியில எதிர்பாராத விதமா எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுற மாதிரிதான் இருந்துச்சு. ஜோவிகா ஃபைனல் வரைக்கும் வருவாங்கன்னு நினைச்ச எல்லாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஜோவிகா அவங்க சீக்கிரமா வெளியே வந்துட்டாங்க. அந்த வகையில இந்த முறை ஃபைனலுக்கு மறுபடியும் உள்ள வருவீங்களான்னு கேட்டதுக்கு கண்டிப்பா ஃபைனல்ல பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிதான் ஜோவிகா அவங்க சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் பேட்டி கொடுப்பாங்க, பிக் பாஸ் விஷயங்கள் எல்லாம் பேசுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா எந்த ஒரு விஷயங்களுமே அவங்க தேவையில்லாம பேசாம அடுத்து அவங்களுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அவங்க அடுத்து படத்துக்கான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள், பிரதீப் அவரை பத்தி எல்லாம் ஏதாவது அவங்க பேசுவாங்கன்னு நினைச்சோம். ஆனா எதுவுமே வந்துட்டு அவங்க பேட்டியெல்லாம் கொடுக்கல, எதுவுமே பேசவும் கிடையாது. சோ வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியை இதோட விட்டுறலாம், இனி அதை பத்தி பேச வேண்டாம், அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம், அது ஒரு கேம், அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தான் அதை விட்டுட்டாங்க போல. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வாரம் வேற நிக்சன் வந்து வெளியே வர போறாரு. சோ சீக்கிரமா இவங்கெல்லாம் மீட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. பிரதீப் அவரையும் இவங்க எல்லாரும் மீட் பண்ண வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் மக்களும் அவளோட இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. மேலும் இது போல இன்னும் நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.